ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகா சிவராத்திரி எப்போ கொண்டாடப்படுதுங்கிற தேதியை நம்ம முதல்ல பார்த்துடலாம். அதே போல் கோவிலுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய முக்கியமான பொருள் என்னங்கிறதையும், சிவராத்திரி நாளில் செய்யக்கூடாத செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்னங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். மகா சிவராத்திரி இந்த ஆண்டு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. இதனால் மகா சிவராத்திரி விரதத்தை பிப்ரவரி பதினைந்தாம் தேதி நம்ம கடைபிடிக்கணுமா, இல்லை பதினாறாம் தேதி கடைபிடிக்கணுமா, எந்த நாளில் இரவு கண் விழித்து சிவ வழிபாடு செய்யணுங்கிறத செய்யணுங்கிறது பல விதத்தில் நிறைய பேருக்கு சந்தேகம் வந்திருக்கு. முதல்ல அது என்னங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துடலாம். பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மாலை ஐந்து ஐம்பத்தி ஓரு மணிக்கு சதுர்தசி திதிங்கிறது துவங்குது. அதே போல் பிப்ரவரி பதினாறாம் தேதி அன்று மாலை ஆறு இருபத்தி ஆறுக்கு சதுர்தசி திதிங்கிறது முடியுது. அதுக்கப்புறம் அமாவாசை திதி துவங்குது. மகா சிவராத்திரி வழிபாடுங்கிறது இரவு முழுவதும் கண் விழித்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். சதுர்தசி திதி இருக்கும் நாளில் மாலை துவங்கி இரவு முழுவதும் நான்கு காலங்களாக பிரித்து சிவ வழிபாடுங்கிறது நடைபெறும். அப்படி பார்த்தா பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மாலை சதுர்தசி திதி துவங்கி பிப்ரவரி பதினாறாம் தேதி மாலை ஆறு முப்பது மணிக்கு முன்பாக சதுர்தசி திதிங்கிறது முடியுது. பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு பிறகு கோவிலுக்கு போயிட்டோ வீட்டிலேயோ விரதத்தை நம்ம தொடங்கலாம். உலகத்தையே காத்து ரட்சிக்கும் எம்பெருமான் சிவபெருமானுக்குரிய மிக மிக விசேஷமான நாளில் ஒரு அற்புதமான ஒரு நாள் சிவராத்திரி. சிவராத்திரிங்கிறது மாதம் மாதம் வரக்கூடியது தான். ஆனால் இந்த மகா சிவராத்திரிங்கிறது முழுமையாக சிவன் அருளை நம் பெற நமக்கு கிடைத்த ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் தான் பார்வதி தேவியார் இரவு முழுவதும் உலக மக்களின் வாழ்வுக்காக சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டதா சொல்லப்படுது. இப்பேற்பட்ட புனிதமான இந்த நாளில் நாமும் எம்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான வளங்களை நம்ம பெறலாம். பதினாறு வகை செல்வங்களும் நம் தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். சிவராத்திரி அன்னைக்கு செய்யக்கூடிய செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்னங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடுவோம். சிவராத்திரி அன்னைக்கு முதல்ல செய்யக்கூடாதவை என்ன அப்படின்னா, நம்ம அந்த நாளில் உணவு ஏதும் உட்கொள்ளாமல் இருப்பது நல்லது. இதுதான் சிவராத்திரியின் வழிபாட்டில் முக்கியமான ஒரு அம்சம்.
ஆரோக்கிய பிரச்சனை இருக்கிறவங்க எளிமையான உணவை எடுத்துக்கலாம். அதே போல் கர்ப்பிணி பெண்கள் உபவாசம் இருக்கவே கூடாது. அடுத்ததாக சிவராத்திரி நாளில் கண்டிப்பாக தூங்கவே கூடாது. சிவராத்திரி அன்னைக்கு காலை முதல் மறுநாள் மாலை ஆறு மணி வரைக்குமே கண் விழித்து சிவபெருமானை நினைத்து நம்ம வணங்கணும். அப்படி கண் விழிக்கும் பொழுது பொழுதுபோக்குகளில் நம்ம நேரத்தை செலவழிக்கவே கூடாது. இறை சிந்தனையோடு கண் வி கண் விழிப்பது முழுமையான விரத பலனை நமக்கு கொடுக்கும். சிவராத்திரி அன்னைக்கு செய்ய வேண்டியவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவராத்திரி நாளில் கட்டாயம் உண்ணாமல் விரதம் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பகல் முழுவதும் அந்த மாதிரி இருந்துட்டு மறுநாள் காலை ஆறு மணி வரையில் அப்படி இருக்கிறதுங்கிறது நல்லது. அதே போல் உறங்காமல் கண் விழிக்கணும். இப்படி சிவபெருமானை நினைத்து உண்ணாமல் உறங்காமல் கண் விழிப்பதே சிவராத்திரி விரதம். அந்த நாளில் சிவபெருமானுக்கு கட்டாயம் நம்ம அபிஷேகம் செய்யணும். வீட்டில் லிங்க வழிபாடு செய்கிறவங்க அந்த நாளில் கட்டாயமாக அபிஷேகம் செய்யணும். ருத்ராஜம் வச்சுருந்தாலும் அதற்கும் அபிஷேகம் செய்யலாம். ஒருவேளை வீட்டில் எதுவும் இல்லை அப்படின்னா கோவிலில் அபிஷேகத்திற்கு ஏதாவது ஒரு பொருளை கட்டாயமாக வாங்கி கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் கட்டாயம் சிவராத்திரி நாளில் நம்ம கோவிலுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரே ஒரு பொருள் என்னன்னா அது வில்வ இலை. அந்த வில்வ இலை சிவபெருமான் மீது படும்படி நீங்களே உங்கள் கையால் கூட நீங்கள் கொடுக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டில் சிவபெருமான் படம் வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா படத்திற்கும் நீங்கள் வில்வ இலைகளால் அலங்காரம் பண்ணி சிவபெருமானுக்கு வில்வ இலையை சேர்த்து அர்ச்சனை செய்யலாம். அதே போல் இந்த விரதம் இருக்கிறவங்க லிங்கோத்பவர் காலம்னு சொல்லக்கூடிய இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து முதல் பனிரெண்டு பதினைந்து வரையிலான இந்த அரை மணி நேரத்தில் முழுக்க இறை சிந்தனையோடு இறைநாமத்தை நம்ம ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். அடிமுடி இல்லாதவர் சிவபெருமான். அவர் நிரூபித்த காலம்தான் இந்த முக்கியமான ஒரு காலம். இந்த நேர வழிபாடுங்கிறது அற்புதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். ஒருவேளை உங்களால் விரதமும் இருக்க முடியாது, எங்களால் தூங்காமல் இருக்கவும் முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த லிங்கோத்பவர் காலத்தில் மட்டுமாவது நம்ம சிவபெருமானை நினைத்து இந்த ஒரு அரை மணி நேரம் மனதார உருகி நம்ம பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக இதற்கான பலன் நமக்கு பல மடங்கு நமக்கு கிடைக்கும். அதே போல் அந்த நாளை ஒரே ஒரு வில்வ இலையாவது வைத்து சிவபெருமானுக்கு நம்ம அர்ச்சனை செய்யணும். இதுதான் பல கோடி புண்ணியங்களை நமக்கு கொடுக்கும். இந்த மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானை மனதார நினைத்து வணங்கி அவருடைய திருவருளால் நல்லதொரு வாழ்க்கையை நம்ம வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி.